ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் ஐந்து முதல் எழுபது பர்சன்ட் வரை டிஸ்கவுண்ட்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
நலம் காக்கும் ஸ்டாலின், உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு. கட்டணமில்லா மருத்துவ சேவைகள். மகாராஷ்டிரா மாநிலத்தில் மிகவும் பதற்றம் நிறைந்த பகுதிகளில் ஒன்றாக கருதப்படுகிறது மலேகான் நகரம். மும்பையிலிருந்து சுமார் இருநூறு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் இந்த பகுதியில் மசூதி ஒன்று அமைந்துள்ளது. இந்த மசூதிக்கு அருகில் கடந்த இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதியன்று சக்தி வாய்ந்த குண்டுவெடிப்பு சம்பவம் அரங்கேறியது. ரம்ஜான் மாதத்தில் நடந்த இந்த கோர குண்டுவெடிப்பில் ஆறு பேர் உடல் சிதறி உயிரிழந்த நிலையில் நூறுக்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்தனர். நாடு முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்திய இச்சம்பவம் தொடர்பாக தீவிரவாத தடுப்பு படை முதலில் விசாரணை நடத்தியது. விசாரணையின் முடிவில் அபினவ் பாரத் என்ற வலதுசாரி அமைப்பினரே இந்த குண்டுவெடிப்புக்கு காரணம் என அறிக்கை சமர்ப்பித்தது. எனினும் இந்த வழக்கு பின்னர் தேசிய புலனாய்வு முகமையிடம் ஒப்படைக்கப்பட்டது. இந்த வழக்கு தொடர்பாக ஆரம்பத்தில் மொத்தம் பதினான்கு பேர் கைது செய்யப்பட்டனர். அதில் ஏழு பேர் விடுவிக்கப்பட்ட நிலையில் பாஜக முன்னாள் எம்பி பிரக்யா சிங் தாக்கூர், முன்னாள் ராணுவ மேஜர் ரமேஷ் உபாத்யாய், அஜய் ராகிர்கர், சுதாகர் திவிவேதி, சுதாகர் சதுர்வேதி, சமீர் குல்கர்னி, லியூட்டினன்ட் கர்னல் பிரசாத் புரோஹித் ஆகிய மற்ற ஏழு பேருக்கு தொடர்பு இருப்பதாக கூறி என்ஐஏ தனது விசாரணை அறிக்கையை தாக்கல் செய்தது. இதில் பிரக்யா சிங் தாக்கூரின் பெயரில் பதிவான மோட்டார் சைக்கிளில் தான் வெடிகுண்டு பொருத்தப்பட்டிருந்ததாக என்ஐஏ அறிக்கையில் கூறப்பட்டிருந்தது. இந்த வழக்கு விசாரணை மும்பையில் உள்ள என்ஐஏ சிறப்பு நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்தது. கடந்த ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி இந்த வழக்கின் இறுதி விசாரணை நிறைவடைந்ததை அடுத்து தீர்ப்பு ஒத்திவைக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் இந்த வழக்கின் தீர்ப்பை நீதிபதி ஏ கே லகோதி வழங்கினார். அதில் மலேகான் குண்டுவெடிப்பில் கைது செய்யப்பட்ட ஏழு பேர் மீதும் என்ஐஏ வைத்த குற்றச்சாட்டுகள் ஏதும் நிரூபிக்கப்படவில்லை. அவர்கள் மீதான குற்றச்சாட்டுகளுக்கு வலுவான ஆதாரங்களும் இல்லை. குண்டு பொருத்தப்பட்டிருந்த மோட்டார் சைக்கிள் பிரக்யா சிங் தாக்கூரின் பெயரில் தான் பதிவு செய்யப்பட்டிருந்தது என்பது நிரூபிக்கப்படவில்லை. இந்த வழக்கை என்ஐஏ முழுமையாக விசாரிக்காததால் இதில் பல குளறுபடிகள் உள்ளன. ஆகையால் இவை அனைத்தையும் குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு சாதகமாக்கி அவர்கள் அனைவரையும் இந்த வழக்கிலிருந்து விடுதலை செய்கிறேன் என தீர்ப்பளித்தார். இந்த தீர்ப்பு குறித்து பிரக்யா தாக்கூர் கூறியதாவது: விசாரணைக்கு யாரையாவது அழைத்தால் அதற்கு ஒரு காரணம் இருக்க வேண்டும். ஆனால் என்னை கைது செய்து சித்திரவதை செய்தார்கள். இது என் வாழ்க்கையையே அழித்து விட்டது. நான் ஒரு சன்னியாசியின் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தேன். ஆனால் எனக்கு ஒரு குற்றவாளி பட்டம் சூட்டப்பட்டது. யாரும் எங்களுக்கு ஆதரவாக நிற்கவில்லை. நான் உயிருடன் இருக்கிறேன், ஏனென்றால் நான் ஒரு சன்னியாசி. அவர்கள் சதித்திட்டத்தின் மூலம் காவி உடையை அவமானப்படுத்தினர். ஆனால் இன்று இந்துத்வா வென்றுள்ளது. குற்றவாளிகளை இறைவன் தண்டிப்பான் என தெரிவித்துள்ளார். நாட்டையே உலுக்கிய மலேகான் குண்டுவெடிப்பு வழக்கில் பதினான்கு ஆண்டுகளுக்கு பிறகு வழங்கப்பட்ட அந்த தீர்ப்பால் பரபரப்பான சூழல் நிலவி வருகிறது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.